ஒருத்தனையும் விடக்கூடாது, எல்லாத்தையும் சவுட்டு மணிக்கு சுட்டு தள்ளுறோம். யாரா படுத்துட்டே சொல்கிறான் பாரு. ஏய் இங்கே யாரா? இந்தா நீ போயிட்டே தான் இருக்கானுங்க. ஸ்மோக் பாம்பை வேற தூக்கி எறிஞ்சிருவானுட்டு இருக்கு. அங்கங்கே போக வந்துட்டு எங்கடா ஆளக்கணும்? இங்கே இருக்கியா? விழ மாட்டேங்குதே. இவங்க சுட கீழே தான் சுட்டுட்டு இருக்கானுங்க. இவனுங்க சுட ஆரம்பிச்சிடும். ஒரு லான்ச்சரை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இந்தா உனக்கு ஒன்று. யாரா நம்மளால் தூக்கிட்டு போனான்? அடிபட்டவனு நம்மளால் பாரு ப்ரொடெக்ஷன் பண்ணுறா. அப்படி காருக்கு பின்னாடி தானே காரோட தூக்குறான் பாரு. லான்ச்சர் எடுத்தால் தான்டா கரெக்டாக இருக்கும் உங்களுக்குலாம். என்னடா மிஸ் ஆகுது அந்த அளவுக்கு இருக்குது. விட்றா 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 விட்றா. யார் அண்ணே டீசெண்டாக கிராஸ் பண்ணுறாரு. அண்ணே வணக்கம். இங்கே யாரு? கடையை விட்டு வெளியே போ. காருக்கு பின்னாடி போய் சுட்டு மறைஞ்சுக்கிறானுங்க. இது மேலே ஏறினா கரெக்டாக இருக்கும். இந்தா நீ வாங்கிக்க. நைஸ் மூவ், நைஸ் மூமெண்ட் பண்ணுறாங்க போலீஸ் அண்ணா. போலீஸ் அண்ணா லாங்கில் இருக்காங்க, எங்கிட்டு இருக்கானுன்னு தெரியல. ஆனால் சொல்கிறது மட்டும் வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம மேலே பட்டே இருக்குது. இந்தா இங்கே வர்றா போ. நானும் பார்த்துட்டே இருக்கேன். இப்போ தான்டா சுடுறதை காணோம். ட்ரெயின், எலக்ட்ரிக் ட்ரெயின், அது நிறுத்த முடியாது.
சீரும் சிறப்புமாய். இந்தா அங்கேருந்து ஒருத்தன் வரான் பார். எங்கடா அந்த சொல்கிறீங்க? இந்தா டேய் கிட்ட வரேன் வா. இங்கேருந்து அந்த கார்னரில் சொல்கிறீங்க ஏண்டா? இந்தா நம்ம ப்ரொடெக்ஷன் தூக்கிட்டு போகிறான்ப்பா. இங்கேருந்து யாரும் போகக்கூடாதுன்னா இதை எடுத்தது. இதுலேருந்தே நீங்கள் எஸ்கே பாருங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்க. இந்தா சுட சுட யாரா இங்கே சுட்டுட்டே இருந்தால் எரிச்சல் ஆகுது. டே அவன் பார் போர்டுக்கு பின்னாடி கரெக்டாக விழுந்துருக்கான் பாரு. இருடா ஏய், இனிமேட்டு பைக் எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆக ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா சுட்டுட்டே இருந்தால் எரிச்சல் ஆகுது. இப்போ பிடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். அப்பா முன்னாடி விட்டு பின்னாடி சாத்துறானுவ. வா வா வா, கேப் விட்டு கேப் விட்டு தான் நிற்பானுங்க. எஸ்கேப் ஆகி ஓட்டுறதான் திறமை. போட டேய் யாரா அது? அதனால் போலீஸ்காரன் இல்லை, இல்லைன்னா வந்து நேராக குத்திருப்பான். போச்சுடா, என்னடா அது இப்படி பறக்குது? அடடடடடா, கரெக்டாக போலீஸ்காரன். வா இப்படி போகிறேன் வா, நேராக வருவேன். நேராக வருவான் அப்படில்லன்னு நினச்சா அப்படி நம்ம திரும்பவும் அடடடடடா பைக்கு திரும்ப மாட்டேங்குதே.
ஓட என்ன நம்ம போலீஸ்கார்ட்ட தப்பிச்சு இந்த இத்து போனவன்ட்ட வந்து முட்டுற மாதிரி. டேய் கொஞ்சம் கேப் விடுங்கடா. ஏ அப்பா, கட்டை கேப் வந்துருச்சு. ஏ அப்பா, கேட்டு போட்டு இங்கே அடைச்சிருப்பாங்களே. வா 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 வா, இனிமேல் தான் ஆட்டமே இருக்குது. மரண ஓட்டு தான். டே டே டேடா, ஆடா, இது வேற டக்கு டக்குன்னு திரும்ப மாட்டேங்குதே. என்ன அண்ணே வேறவனை திற தூக்கிட்டு போகிறாராட்டிருக்கு, அப்படியே பார்க்காமே போகிறாங்க. ஓட வா வா, நடுவில் கேப் விட்டு நிற்கிறானுங்க. ம் கார் 1.5 கிலோமீட்டர் இருக்க மாட்டேது. திரும்பினோடனே ரோடே பிளாக் ஆகுது அப்படியே. ஓடா ஓடு ஊரு ஒதுக்கி. அடடடடா, நாங்களும் பறப்போம்ல. அன்கண்ட்ரோலாக இருக்குது வண்டி, கண்ட்ரோலே இல்லை. ஓடா என்னடா அது வெள்ளையா நம்ம இருக்கு. ஏய் ரெண்டு பேரும் நீ ஒரே மாதிரி திரும்புகிறாங்க. அடிச்சுட்டோம்ல. ஏ அப்பா, எதுக்கு சென்டரில் கேப் வச்சுருக்காங்கன்னு தெரியலையா? ஆ டேய், அவன் வண்டியில் ஏறி உக்காந்துருக்கு. டே அப்பா, விடவே மாட்றான் பாரு அவன், அண்ணாச்சி விட்றான் பாரு. டே அப்பா, மொரட்டானா அணைச்சி விட்டான்டா. ஓடு. நான் பந்து மாதிரி ஜம்ப் ஆகுது. ஏப்பா ரோட்டுக்கு வந்துட்டான். ஓடா, எங்கே இருந்தாலும் என்னடா டக்குன்னு நிற்கிது. இப்படி நிற்கக்கூடாதே. போ போ போ. நல்லானா அணைச்சி விட்றான்டா. இவன் யாரா அவன் ரோட்டில் போகிறவன்லாம்? ஐயா அப்பா, சக்கானா அணைச்சி விட்டான்டா. ஏ அண்ணே, இனே கேப் உடனே போயிடுறேன். ஒருத்தன் முன்னாடியே போய் விட்டாராட்ருக்கு. ஒதுங்கள இலக்கிலே நிற்கிறா அப்படி. அண்ணே இருங்கண்ணே. ஏ சாமி, எல்லா சைடும் போலீஸ்காரங்களாக தான் இருக்காங்க. ஓ, மிஷின் இம்பாசிபிள். அதில் தாண்டின மாதிரி தாண்டுறான் பாரு. ஓடு. கதை முடிந்து விட்டது.